ஃபாஸ்ட் ட்ராக் இருபத்தி நான்கு ஆண்டு அனுபவம், இருபத்தி நான்கு நகரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.
தனது புகைப்படத்தை வாட்ஸ்அப்பில் டிபியாக வைத்து சக அதிகாரிகளிடம் பணம் கேட்பதாக போக்குவரத்து ஆணையர் சண்முகசுந்தரம் காவல் ஆணையரிடம் புகார் தெரிவித்துள்ளார். ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற உயர் அதிகாரிகளை குறிவைத்து பல்வேறு சமூக வலைதளங்களில் போலி ஐடிக்களை உருவாக்கி அவர்களின் உறவினர்கள் மற்றும் சக ஊழியர்களிடம் தற்பொழுது அவசரமாக பணம் தேவைப்படுகிறது, பணத்தை கொடுத்தால் அடுத்த சில மணி நேரங்களில் திரும்ப கொடுத்து விடுவேன் என்று கும்பல் ஒன்று பணம் பெற்று மோசடி செய்து வந்தது. இது தொடர்பாக விசாரணையில் இறங்கிய சென்னை மத்திய குற்றப்பிரிவில் உள்ள சைபர் கிரைம் போலீசார் இக்குற்றச் செயல்களில் ஈடுபட்ட நபர்களை அடுத்தடுத்து கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஆனாலும் இது போன்ற மோசடிகள் தொடர்ந்து அரங்கேறி வருகின்றது. அந்த வகையில் தமிழக அரசு போக்குவரத்து துறை ஆணையர் சண்முகசுந்தரத்தின் புகைப்படத்தை வாட்ஸ்அப்பில் டிபியாக வைத்து சக அதிகாரிகளிடம் பணம் கேட்டு அழைப்பு வருவதாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஐஏஎஸ் அதிகாரியான தமிழக அரசு போக்குவரத்து துறை ஆணையர் மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையர் சண்முகசுந்தரம் தனது அலுவலக தனி உதவியாளர் அருண்குமார் மூலம் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் கொடுத்துள்ள புகார் மனுவில் வாட்ஸ்அப், ஸ்னாப்சாட்டுகளில் தனது புகைப்படத்தை டிபியாக வைத்து தன் சக பணியாளர்களிடம் பணம் கேட்டு சிலர் தகவல் அனுப்பி வருகின்றனர். சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இது குறித்து சென்னை மத்திய குற்றப்பிரிவு துணை ஆணையர் தலைமையிலான சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.